வணக்கம், welcome to Easy English channel. நீ டெய்லி யூஸ் சென்டென்ஸ், நம்ம குட்டி குட்டி சென்டென்ஸ் பார்க்கலாம். என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லு எப்படி சொல்லலாம்? Tell me, tell me, என்கிட்ட சொல்லு. இது தயவுசெய்து என்கிட்ட சொல்லு அப்படின்னா ப்ளீஸ் டெல் மீ, அவ்வளோதான். யார் சொன்னது? யார் சொன்னது? இப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம உடனே என்ன கேட்போம்? இது யார் சொன்னது, அதை சொல்லு முதல்ல சொல்லுவோம் இல்லைங்களா? யார் சொன்னது? You told, sorry who told. யார் சொன்னது? Who told. எனக்காக. இப்போ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பாங்க, இது யாருக்கு? எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க, எனக்காக. எப்படி சொல்லலாம்? ஃபார் மீ, எனக்காக அப்படின்னா ஃபார் மீ, எனக்காக. உங்களுக்காக, இதை எப்படி சொல்லலாம்? ஃபார் you, for you, உங்களுக்காக. பட்டன் போடு, பட்டனை போடு, இதை எப்படி சொல்லலாம்? Put the button, put the button. என் தவறு, என் தவறு, இது என்னோட தப்பு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? இது என்னுடைய தவறு எப்படி சொல்லலாம்? It's my mistake, இல்லைன்னா my mistake. இதோட வேணாலும் முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? My mistake, என்னுடைய தவறு, my mistake. இது என்னுடைய தவறு அப்படின்னா இதுக்கு முன்னாடி இட்ஸ் சேர்த்துக்கிறோம். It's my மிஸ்டேக்னா இது என்னுடைய தவறுன்னு அர்த்தம். என் தவறு அப்படின்னா மை மிஸ்டேக்கோட முடிச்சுக்கலாம். அருகில் வா, அருகில் வா, இதை எப்படி சொல்லலாம்? Come near, come near, அருகில் வா. கிட்டத்தட்ட, கிட்டத்தட்ட, இதை எப்படி சொல்லலாம்? ஆல்மோஸ்ட், ஆல்மோஸ்ட்னா கிட்டத்தட்ட, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட. குட்டி குட்டி வார்த்தைகளாக பேச ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட அப்படின்னா ஆல்மோஸ்ட். உள்ளே வா, உள்ளே சாரி உள்ளே போ, உள்ளே போன்னு சொல்லியிருக்கோமா? Go inside, go inside, உள்ளே போ. வெளியே போ, கோ அவுட் சைடு, வெளியே போ. சில சமயம், சில சமயம் அப்படின்னா சம்டைம்ஸ், சம்டைம்ஸ். நானே, நானே எப்படி சொல்லலாம்? I myself. I myself அப்படின்னா நானே. நானே இதை செஞ்சேன் அப்படின்னா I myself did it. இதை நானே செஞ்சேன் அப்படின்னா I myself did it அப்படி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அவனே. இதை எப்படி சொல்லலாம்? அவனே, அவனே. He himself. He himself, அவனே அப்படின்னு அர்த்தம். அவளே, இதை எப்படி சொல்லாங்கிறத சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அது சரிதான், அது சரிதான். It's right, it's right இல்லைன்னா கரெக்ட், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? It's correct, அது சரிதான். அதை மடி, அதை மடி. Fold it, fold it, அதை மடி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நீங்களா? Are you, are you, நீங்களா? இது ஈஸி, இது ஈஸி. இது எப்படி சொல்லலாம்? It is easy, it is easy, இது ஈஸி. இது ஈஸியா? அப்படியே கொஸ்டின் வேர்டு முன்னாடி வந்துடணுங்க, அவ்வளோதாங்க. Is it is, is it it easy, is it easy, இது ஈஸியா? இது ஈஸி அப்படின்னா it is easy. இது ஈஸியா? Is it easy, is it easy. இது சரியா? இது சரியா? Is it correct, is it correct. Question கேட்டோம்னா கொஸ்டின் வேர்டு ஃபர்ஸ்ட் வந்துடணும். Is it correct. நல்ல ஜோடி, நல்ல ஜோடி. குட் பேர். நான் சொல்றத செய், நான் சொல்றத செய். Do what I say. நான் சொல்றத செய். Do what I say. Taste பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு. Taste it, taste it அப்படின்னா இதை டேஸ்ட் பண்ணு. இது இல்லை, இது இல்லை.
Not that. அது இல்லை. இது இல்லை. Not this. Not this. ஓகேங்களா? குட்டி குட்டி சென்டென்ஸாக பேச ஆரம்பிங்க. சேனல் பிடிச்சிருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.